எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது வரக்கூடிய sani peyarchi காலகட்டத்தில் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்மளுடைய வாழ்வாதாரத்திலையும் இந்த பிரபஞ்சம் எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்றதை பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மார்ச் மாதம் 29ஆம் தேதி, பங்குனி மாதத்துக்கு 15ஆம் தேதி, 2025வது வருடத்தில் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 9:44 புரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய குபேரர் அவதரித்த நட்சத்திரம். புரட்டாதி நட்சத்திரம் மூன்றாவது பாதத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் புரட்டாதி நட்சத்திரம் நான்காவது பாதத்துக்கு கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். அந்த காலகட்டம் நம்மளுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது? பொதுவாக ஒரு பாவகத்துக்கு ஒரு ராசி வராரு அப்படின்னா அந்த பாவகத்தில் இருக்கிற வரைக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் வராது. நம்ம ராசிக்கு ஒரு தோராயமாக சொல்கிறேன், உதாரணத்துக்கு சொல்கிறேன். நம்ம ராசிக்கு 12ல் குரு சனி வராரு, நம்ம ராசிக்கு 11ல் வராரு, நம்ம ராசிக்கு 10ல் வராரு. அவர் எங்கனாலும் வரட்டும், அவர் எந்த இடத்துல இருக்கிறாருன்றதை விட யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறாருன்றது தான் முக்கியம். மாட்டுக்கு பல்லு முக்கியம்னா மனுஷனுக்கு சொல்லு முக்கியம். அதே மாதிரி சாஸ்திரத்துக்கு சாரந்தானுங்க முக்கியம். நட்சத்திரம் இல்லை அப்படின்னா சாஸ்திரம் கிடையாதுங்க. 27 நட்சத்திரம் 12 ராசியில் அடக்கம். 27 நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பாதங்கள் பார்த்தீங்கன்னா 108 பாதங்கள். அப்போது ஒவ்வொரு நட்சத்திரத்திலேயும் 4 4 பாதங்கள் வருங்க. ஒரு ராசியில் 3 நட்சத்திரங்கள் வருங்க. 3 நட்சத்திரம் கொண்டது ஒரு ராசியில் வரக்கூடிய 3 நட்சத்திரம் 9 பாதமாக இருக்கும். பொதுவாக எதிர்பார்ப்புகள் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்பு. அதுவும் ஒவ்வொரு விதமான தருணத்தில், ஒவ்வொரு தருணத்திலையும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்க தான் செய்யுது. உதாரணத்துக்கு மேசராசியில் பிறந்திருக்கோம், இல்லை ரிஷபராசியில் பிறந்திருக்கிறோம்னா அந்த ராசியில் பிறந்திருக்கிறவங்க எல்லாமே ஒரே மாதிரியான சிந்தனை, ஒரே மாதிரியான எண்ணம், ஒரே மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்கிறது இல்லைங்க. ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் இந்த பிரபஞ்சம் எல்லா நேரத்துலையும் நமக்கு சாதகமான பலனை கொடுக்கறது இல்லைங்க. ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு விதமான பலன் தான் தரும். அப்போது வரக்கூடிய sani peyarchi காலகட்டம் நமக்கு எப்படி இருக்கும்? சாதகமாக இருக்குமா, பாதகமாக இருக்குமா? சொந்த வீடு வாசல் வாங்க வைக்குமா, இல்லை இருக்கிற வீடு வாசலை விற்க வைக்குமா? பொருளாதாரத்தில் இருக்கிற பிரச்சனையை சரி பண்ண வைக்குமா, இல்லை பொருளாதாரத்தில் இன்னும் சிரமம் ஏற்படுத்தி விடுமா? முழுமையாக, விரிவாக, விளக்கமாக, அருமையாக, அற்புதமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தயவு செய்து நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட், உங்களுடைய கேள்விகள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. ஜாதகத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் பதில் கொடுக்குறேனுங்க. அது போக உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான சமாச்சாரங்க. ஏன்னா கோச்சாரம் அப்படின்றது ஒருத்தர் ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்கிறது இல்லைங்க. ஒரு ராசிக்கு தான் பலன் சொல்கிறோமே தவிர அந்த ராசியில் பிறந்த நீங்கள் இப்படி தான் இருப்பீங்கன்ட்டு யாரால சொல்ல முடியாது. ஒரு பிரசவத்தில் ஒரே நேரத்தில் பிறக்கக்கூடிய இரண்டு பிள்ளைகள் தோற்றத்தில் ஒரே மாதிரி இருந்தாலும் எண்ணம், சிந்தனை, செயல், புத்தி எல்லாமே வெவ்வேறு மாதிரி இருக்கும். அப்போ ஒரு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரே மாதிரியான பலன் வரும் அப்படின்றதெல்லாம் சும்மாங்க, ஏமாத்துற வேலை. உங்களுடைய ஜாதகத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. உங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, தொழில் ஸ்தானாதிபதி யாரு, திருமண ஸ்தானாதிபதி யாரு, எந்த நேரத்தில் எந்த எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருக்கோ அந்த எதிர்பார்ப்பு உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குதுன்னு ஒரு முறை பார்த்துக்கோங்க. ஒரே நேரத்திலேயே நம்ம எல்லாமே எதிர்பார்க்க மாட்டோம். வீடு வாங்கணும்னு எதிர்பார்ப்போம் ஒரு நேரத்தில், ஒரு நேரத்தில் ஒரு வண்டி வாங்கணும்னு எதிர்பார்ப்போம், ஒரு நேரத்தில் சரி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு எதிர்பார்ப்போம். அப்போ வீடு வாங்கணும்னா உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துலேருந்து 4வது கட்டம், வாகனம் வாங்கணும்னா 4வது கட்டம், திருமணம் பண்ணுமா 7வது கட்டம், புத்திர பாக்கியமா 5வது கட்டம், உடம்புல நோய் நொடி வந்துடுச்சா 6வது கட்டம், தொழில் ஸ்தானமா 10வது கட்டம், தொழில் நல்லா இருக்குது லாபம் வரலையா 11வது கட்டம். இந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் வேற எந்த வகையிலையும் மனசாளுக்கு வரக்கூடிய பலனை தெரிஞ்சுக்கிட முடியாது, எதிர்காலம் என்னன்றது தெரிஞ்சுக்கிட முடியாது, இந்த ஜாதகத்தால் தான் தெரிஞ்சுக்கிட முடியுன்றதுனால தான் நம்ம முன்னோர்கள் பொக்கிஷமாக இந்த ஜாதகத்தை நமக்கு உருவாக்கி கொடுத்தாங்க. பேனா பேப்பர் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே சித்தர்கள் காலத்தில் மிகவும் பிரதானமாக இருந்தது ஜோதிடம். இன்னைக்கு ஜோதிடம் எப்படி இருக்குதுன்னா எல்லாம் தொழிலாகி போச்சு, அது ஒரு பக்கம் கிடக்கட்டும். நாம எப்படி இருப்போம், அடுத்த 2.5 வருஷத்துக்கு நாம் எப்படி இருப்போம், நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவு மட்டும் முழுமையாக பாருங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? தொடர்ந்து மேசராசியிலிருந்து மீனராசி வரைக்கும் தொடர்ந்து முழுமையாக அருமையாக அற்புதமாக இந்த பதிவில் நமக்கு பலன் பார்க்க தான் போகிறோம், சரிங்களா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. நம்ம இவ்வளோ நேரம் சனி பகவான் பயிற்சி காலம், சனி பகவான் பயிற்சி காலத்தில் இந்த ராசிக்கு எப்படி எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்ற விவரங்கள் சொல்லியிருந்தோம். எந்த தொழிலில் இருக்கிறவங்க சாதிக்க போகிறாங்க, ஏன்னா சம்பாதிக்கிறதுன்றது எல்லாராலையும் முடியும், ஆனால் சாதிக்கிறது அப்படி கிடையாது. ஒரு சில நேரத்தில் ஒரு சிலரால் மட்டும்தான் சாதிக்க முடியுது. அப்போது தனுசு ராசியில் பிறந்தவங்க அடுத்த ஒரு 2.5 வருஷத்துக்கு எப்படி இருக்கும்? சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி மாறுறாரு திருக்கணித பிரகாரம், வாக்கிய பிரகாரம் கிடையாது, திருக்கணித பிரகாரம். அப்படி திருக்கணித பிரகாரம் குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய புரட்டாதி நட்சத்திரம் 3வது பாதத்திலிருந்து 4வது பாதத்துக்கு கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு வந்து 10வது பார்வையாக தனுசு ராசியை பார்க்கக்கூடிய தருணத்தில் தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த பிரபஞ்சம் எந்த மாதிரியான பலனை தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக உள்ளதை உள்ளபடி ரொம்ப விரிவாக விளக்கமாக பிரமாதமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு கிரகம் பயிற்சி அடையும் பொழுது மற்ற கிரகங்களுடைய அமைப்புகளும் எப்படி இருக்குதுன்னு ஆராய்ஞ்சி சொல்லக்கூடியது தான் உண்மையான ஒரு பலன். ஒரு கிரகம் கொடுக்கறது மட்டுமே பலன் அப்படின்னு சொல்லிட முடியாது. நம்மளுடைய நல்ல நேரம் உண்மையிலேயே மீண்டும் இந்த மாதிரி ஒரு பிராப்தம் தனுசு ராசி நண்பர்களுக்கு வரணும் அப்படின்னா சத்தியமாக 30 வருஷம் வெயிட் பண்ணணும். இந்த வார்த்தை நான் சொல்லும் பொழுது என் உடம்பெல்லாம் சிலுக்குது. பொதுவாகவே குரு பார்த்தா கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க இல்லையா? தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் பயிற்சி ஆயிட்டு 10வது பார்வையை நம்ம ராசியை பார்க்குறாருன்னா சனி பகவான் யாருடைய வீட்டில் இருப்பார்? குரு பகவானுடைய வீட்டுக்கு போகிறாரு. குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் தான் முதல்ல இருக்க போகிறார் 28 நாள். புரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய தனகாரகன் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் சனி பகவான் 28 நாள் பயணிக்கிறார். எந்த ஒரு கிரகமும் அது சூரியன்ல சந்திரன் வரைக்கும் எந்த கிரகமாக இருந்தாலும் ஒரு பாவகத்துக்கு போறாருன்னா அந்த பாவகத்தில் இருக்கிற வரைக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் கொடுக்கும்ட்டு சத்தியமாக கனவுலோட நினைக்காதீங்க. அந்த மாதிரி கிடையவே கிடையாது. அந்த பாவகத்தில் 3 நட்சத்திரம் 9 பாதத்தில் தான் அந்த கிரகம் பயணிக்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் வரும் பொழுது பலன்கள் மாறுபடும். இப்போ சனி பகவான் வந்துங்க தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு தனஸ்தானாதிபதி, தகிரியஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, உடலஸ்தானாதிபதி, படிப்பு ஸ்தானாதிபதி. அப்போது 4வது பாவகத்தில் சுபஸ்தானம்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியது வெறும் 28 நாள். அப்போ அந்த 28 நாள் தனஸ்தானாதிபதி தனகாரகருடைய சாரத்தில் இருக்கிறார். ஏமாற்றம்ன்றது தனுசு ராசியால் மற்றவங்களுக்கு ஏற்பட்டிருக்குமோ இல்லையோ, மற்றவங்களால் தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய ஏற்பட்டிருக்கும். சார் காசு பணத்தை ஏமாற்றி போட்டாங்க சார், நகை நட்டு ஏமாற்றி போட்டாங்க சார், மனசை ஏமாற்றி போட்டாங்க சார். அதாவது ஏமாற்றம்ன்றது ஒன்று தான், ஏமாறுற விதம் தான் வேற வேற. அப்போது இந்த சனி பகவானுடைய பயிற்சி காலத்தில் குரு பகவானுடைய வீட்டில் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கால கட்டமே நல்லா இருக்கும், உணர வைக்கும்.
நம்ம ஏமாந்து வந்திருப்போம் இல்லையா, மனசளவில் பண அளவில் ஏதோ ஒரு வகையில் நம்ம ஏமாந்து வந்திருப்போம் இல்லையா? ஏமாத்தினவங்களுக்கு உணர வைக்கக்கூடிய காலகட்டம் இது. இப்பேற்பட்ட துரோகத்தை நம்ம செய்து விட்டோமே, அந்த குற்ற உணர்வு 100% இந்த நேரத்தில் அவங்களுக்கு இருக்கும். அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு தண்டனை வேறு எதுவுமே கிடையாது. சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். பொதுவாகவே தனுசு ராசியில் பிறந்தவங்க மற்றவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காகவும் மற்றவங்களுடைய வாழ்க்கைக்காகவும் மற்றவங்களுக்காகவே வாழணுன்ற எண்ணம் அதிகமாக இருக்குமே தவிர அவங்களுக்காக எதையுமே செஞ்சுக்கிட மாட்டாங்க. ஒரு வண்டி வாகனம் வாங்குறதோ, நல்ல விதமாக ஒரு சட்ட துணி வாங்குறதோ எதுலேயுமே பெருசாக நாட்டம் இருக்காது. உங்கள் வீட்டில் தனுசு ராசிக்காரங்க யாராவது இருந்தால் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். 2500 ரூபாயில் உங்களுக்கு சட்ட துணி எடுத்து கொடுத்துருப்பாரு, 5000 ரூபாயில் ஒரு புடவை எடுத்து கொடுத்துருப்பாங்க அம்மாவுக்கு தங்கச்சிக்கோ, அப்பாவுக்கு 3000 ரூபாயில் ஒரு வேட்டி சட்டை எடுத்து கொடுத்துருப்பாரு. ஆனால் அவர் எடுத்துக்கிறது பொம்பளை பிள்ளையாக இருந்தால் ஒரு சுடிதார் எடுத்துக்கிடணும்னா 600 ரூபாய்க்கு மேலே போக மாட்டாங்க. ஆம்பளை பையனாக இருந்தால் 700 ரூபாய்க்கு மேலே ஒரு சட்ட துணி எடுத்துக்க மாட்டார். இது தனுசு ராசி நண்பர்களுடைய மிகப்பெரிய ஒரு குணம். அப்போது இது உங்களுக்கான நேரம். படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் வரும். எந்த அடிப்படையில் நம்ம சொல்கிறோம்னா, சனி பகவான் பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி, பங்குனி மாதத்துக்கு 15ஆம் தேதி. அந்த நேரத்தில் தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன், சூரிய பகவான் 9வது பாவகத்துக்கு அதிபதி, லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் 8வது பாவகத்துக்கு அதிபதி சந்திரன், 12வது பாவகத்துக்கு அதிபதி செவ்வா. செவ்வா உங்க பார்க்குற நேரம் 6 கிரகங்கள் இந்த தனுசு ராசிக்கு 4வது பாவகத்துக்கு போயிட்டு சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், சனி, ராகு 6 கிரகங்கள் 4வது பாவகம் சுபஸ்தானத்தில் போயிட்டு சுபஸ்தானத்திலிருந்து 10வது பாவகத்தை, அதாவது தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார். இந்த 6 கிரகங்களுடைய பார்வை மட்டும் தனுசு ராசிக்கு 10வது பாவகம் தொழில் ஸ்தானத்தில் படுதுன்னு இல்லை, குருவுடைய பார்வையும் படுது, செவ்வாவுடைய பார்வையும் படுது. அப்போ 8 கிரகங்களுடைய பார்வை தொழில் ஸ்தானத்தில். ஏற்கனவே தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகம் ஒரே கிரகம் கேது. அப்போ 9 கிரகங்களும் கம்யூனிகேஷன் வருது. அப்போது சத்தியமாக சொல்கிறேன், சம்பாதிக்கிறதுன்றது எல்லாராலையும் முடியும், எல்லா நேரத்திலையும் முடியும். சாதிக்கிறது அப்படி கிடையாது. ஒரு சில நேரத்தில் ஒரு சிலரால் மட்டும்தான் முடியும். இந்த நேரத்தில் நீங்கள் சாதிக்கலைன்னா எந்த நேரத்திலையும் சாதிக்க முடியாதுய்யா. அப்பேற்பட்ட நேரம் இது, பிரமாதமான நேரம். உங்களை சந்தோஷப்படுத்தணும், உங்களை சிரிக்க வைக்கணும், இது என் நோக்கம் கிடையாது.
நீங்கள் வளர்ச்சி அடையணும். உங்களுடைய வாழ்வாதாரம் இதுதான், உங்களுடைய வாழ்வாதாரம் இதுதான் அப்படின்றது சொல்கிறது தான் என்னுடைய நோக்கம். எப்படினாலும் வாழலாம்னு ஒன்று இருக்குதுங்க. இப்படி தான் வாழணும், இந்த நேரத்தால் தான் வாழணும் இல்லையா? இந்த பிரபஞ்சம் எல்லா நேரத்துலையும் நமக்கு சாதகமான பலனை கொடுத்துருமா? இன்னைக்கு இருக்கிற கார்ப்பரேட் நிறுவனங்கள் எல்லாமே ஏதோ ஒரு நேரத்தில் ஆரம்பத்தில் ஒன்றுலேருந்து தானே மேலே வந்திருப்பாங்க. படிக்கிறோம், எடுத்த உடனே நம்ம எம்பிபிஎஸ் படிச்சிடுறோமா, எம்எஸ் படிச்சிடுறோமா, எம்பிஏ படிச்சிடுறோமா? இல்லையே. ஒன்றாவது அந்த மாதிரி இந்த நேரம் உங்களுடைய தரத்தை உயர்த்திக்கிறதுக்கு உண்டான நேரம், உங்களுடைய தகுதியை மாற்றிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம், வாழ்வாதாரத்தை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு நேரம் இந்த நேரம். சுயதொழில் செய்யணுன்ற எண்ணம் இருக்குதா? தாராளமாக செஞ்சுக்கோ. அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களா? 4வது பாவகத்தில் இருக்கக்கூடிய புதனாதித்ய யோகம் 10வது பாவகத்தை பார்க்கக்கூடிய சூழல்ல இது உங்களுக்கு அமையும். இராணுவத்துறைக்கு முயற்சி பண்ணுறனுங்க, காவல்துறைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேனுங்க, போக்குவரத்து துறைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேனுங்க, அரசு துறையில் முயற்சி செய்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு இது பிரமாதமான நேரம். அது மட்டும் இல்லை, மூல நட்சத்திரம் சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம் தனுசு ராசியில் இருக்குதானே செய்யுது. மூல நட்சத்திரத்தில் ஒரு பொம்பளை புள்ள பிறந்தா அந்த பொம்பளை புள்ளைய கல்யாணம் பண்ணா மாமனாருக்கு சரியில்லைன்னு சொல்றவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. மிகப்பெரிய முட்டாள்தனம் அது. சரி, அது எப்படியோ ஆனாலும் அந்த மூல நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி திருமணத்தை புறக்கணித்திருக்கக்கூடிய அந்த சகோதரிகளுக்கு இந்த நேரத்தில் திருமண தடைகள் நீங்க போகுது. அதுவும் உங்களுக்கு பிரமாதமான நேரம் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி வரை பிரமாதமான நேரம். சரியா? அது போக மே 17ஆம் தேதியிலிருந்து 2026 ஜூன் மாதம் வரைக்கும் அருமையான நேரம். இந்த 2.5 வருஷத்துல தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த 2 தருணமும் உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு தருணமா இருக்கும். சரியா? இன்னைக்கு சாதிச்சவங்களெல்லாம் போய் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 23 வயசுல எனக்கு சரியான ஒரு நேரம் வந்ததுயா, 32 வயசுல சரியான ஒரு நேரம் வந்தது, அந்த நேரம் தான் இன்னைக்கு நான் இங்க இருக்கிறேன். சான்ஸ் இருந்தா தானே எல்லாரும் சொல்ற மாதிரி சச்சின் டெண்டுல்கர், ஒரு சந்தர்ப்பம் இருந்தா தானுங்க ஒருத்தர் மேலே வர முடியும். இன்னைக்கு சினி ஃபீல்டு இருக்கிறவங்களா இருக்கட்டும், விளையாட்டு துறையில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அரசியல் துறையில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், எந்த ஒரு துறையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் ஒரு சந்தர்ப்பம் ஒன்று கொடுத்தாதானே அவங்க அடுத்த லெவலுக்கு வந்திருப்பாங்க. தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு சத்தியமா அந்த மாதிரி நேரம் இது.
அதாவது உங்களுக்கு நான் புரிகிற மாதிரி ஒரே ஒரு விஷயத்தை சொல்கிறேனுங்க. ஒரு செடியை வளர்க்குறோம், ஆடு மாடு மேய்ஞ்சிடுது. அந்த செடி வருத்தப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். செடி வருத்தப்பட போகுது அப்படின்னா ஆடு மாடு மேய்ஞ்சிடுச்சு அப்படின்ட்டு அது இருக்கிறது இல்லை. ஒரு கட்டத்தில் மேய்ஞ்ச ஆடு மாடு இது வளர்ந்ததுக்கு அப்புறம் அந்த மரத்தை கடியில் வந்து படுத்துக்கிடும். அந்த மாதிரி நினச்சிக்கிடுங்க. காய்க்கிற மரம் தான் கல்லடிப்படும். இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படியோ இருந்தீங்க, என்னவோ செஞ்சீங்க, எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. வரக்கூடிய மார்ச் மாதம் 29ஆம் தேதி இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய பிரமாதமான நேரம். அது மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு பயணிங்க. நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு அழகாக, அருமையாக, அற்புதமாக, பிரமாதமாக இந்த பிரபஞ்சம் கொண்டு போய் உங்களை சேர்க்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் என்ன நினச்சி பார்ப்பீங்க, சரியான நேரத்தில் இந்த சேனலை நான் பார்த்தனுங்க, இந்த தம்பி இந்த வார்த்தை சொன்னா அப்படி, அந்த வார்த்தை தான் எனக்கு என்னை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போச்சு அப்படின்னு கட்டாயம் நீங்கள் சொல்லுவீங்க. 100% இது பிரமாதமான நேரம் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு. பயன்படுத்திக்கோங்க. நேர காலங்கள் மட்டும் சாதகமாக இருக்குதுன்ட்டு எந்த ஜோலிக்கும் போகாமல் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டோம்னா 10 காசு புரோஜனம்லாம் பார்த்துக்கிடுங்க. இந்த பிரபஞ்சம் யாரையும் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகாது, பாதையை தான் காட்டும். அந்த பாதை தான் இது. முன்னுக்கு போகணுமா முயற்சி பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்துட்டு தயவு செய்து உங்களுடைய ஜாதகத்தையும் பாருங்கள். ஏன்னா இந்த நேரத்தில் உங்களுடைய ஜென்ம ஜாதகம் எப்படி இருக்குதுன்றது ஒரு முறை பார்த்துக்கிடுங்க. சரியா? மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான டாக்டர் மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.